இந்தியாவில் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இருக்கிற மாதிரி UAEல நூனுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் இங்கே என்ன ஸ்பெஷல்னா, நம்ம ஆர்டர் போட்டால் 15 நிமிஷத்துலேயே வந்துடும். அதுக்கு கூடுதலாக 10 AED கட்டுற மாதிரி இருக்கும். ஆஃபீஸ் பிசியை தான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் அதுலேயுமே ஸ்டோரேஜ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால ஒரு ஹார்ட் டிரைவ் வாங்கலான்னு நான் நூனில் செக் பண்ணேன். சின்ன வயசில் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த டோஷிபா ஹார்ட் டிஸ்க் ஞாபகம் வந்துச்சு. சரி அதுவே வாங்குவோம், அது நல்லா உழைக்கும்னு நான் நூனில் செக் பண்ணி பார்க்கும்போது 199, அதாவது 200 AEDக்கு ஒன்று கிடச்சிச்சு. சரின்னு அதை நான் டேபியில் ஆர்டர் பண்ணிட்டேன். டேபினா என்னன்னா, நம்ம மொத்தத்தையும் ஒரே டைம்ல பே பண்ண தேவையில்ல, அதை 4 தவணையாக பிரிச்சுக்கலாம். ஸோ அப்படிதான் இந்த ஹார்ட் டிஸ்க் வாங்கினேன். நான் GoPro தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதில் ஒரு வீடியோவு 500 MB 1 GB வரையுமே போகுது. ஸோ அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தான் நான் இது வாங்கினேன். பர்சனலாகவே டோசிபா ஒரு சென்டிமெண்ட் ஆனது. ஸோ அதனால தான் நான் இதை ட்ரை பண்ணேன். இதை விட பெட்டரான ஹார்ட் டிரைவ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர, மறக்காம இதை ட்ரை பண்ணி பாருங்க.